இப்போ இந்த TNTJ அதனுடைய அமைப்புகள், அதனுடைய வகையறாக்கள், இந்த வகையறா அமைப்புகள் என்ன சொல்கிறது, இவருடைய கொள்கைகள் என்ன என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த சொல்லப்படுகின்ற விஷயம்தான் salaf கொள்கைக்கும் இவர்களுக்கும் மத்தியில் உள்ள முக்கிய வேறுபாடுகளாக என்ன செய்கிறது இருக்கிறது. ஹதீஸ்களை வல்லுநர்கள் யாரும் ஏற்படுத்திராத உசூல்களை ஹதீஸ்களை வல்லுநர்கள் இருக்கிறாங்க, அறியப்பட்ட ஹதீஸ் வல்லு வல்லுநர்கள். அந்த வல்லுநர்கள் எழுதிய எந்த கிதாபிலும் எந்த உசூல் சார்ந்த கிதாபுகளிலும் ஏற்படுத்தாத எழுதாத ஹதீஸ்களை உருவாக்கியவர்கள். என்ன ஹதீஸ்களை உருவாக்குவாங்க? குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஹதீஸ்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற உசூல் இருப்பதாக காட்டிக்கொண்டு, அப்படி இல்லை ஆனாலும் காட்டிக்கொண்டு என்ன செய்வார்கள் என்றால் நூற்றுக்கணக்கான ஹதீஸ்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, மறுத்திருக்கிறாங்க. நிறைய ஹதீஸ்களை பெண்டிங்கில் வச்சிருக்கிறாங்க. அது எதிர்ப்பு கிளம்பிய உடனே அதெல்லாம் வந்து இவங்க எடுக்காம வச்சிருக்கிறாங்க. எதிர்ப்பு கிளம்பிடும் நிறைய என்பதற்காகவே என்ன செய்யறாங்க, அதை வந்து தூசி தட்டாம வச்சிருக்கிறாங்க. ஆனா நிறைய பெண்டிங்கில் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் அதனுடைய தலைவர் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, தினந்தோறும் வாரத்திற்கு ஒரு சில ஹதீசுகளையாவது மறுத்துக்கிட்டே வராரு. இன்னும் ஒரு சில ஐந்து பத்து வருடங்கள்ல எல்லா ஹதீசுகளையும் சோழி முடிச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு பாதைக்கு தான் இவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, அறிவிப்பாளத்தோட சரியா உள்ள செய்தியை மறுத்தாலே ஹதீஸ் மறுப்புங்கிறாங்கல்ல. இமாம் இப்னு ஹஜர் அவங்க ஃபத்ஹுல் பாரி என்று புகாரிக்கு ஒரு விரிவுரை எழுதியிருக்கிறாங்க. அந்த விரிவுரையில ஒரு செய்தியை சொல்லி சொல்றாங்க, ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்கள் நோன்பு வைத்தவராக ரத்தம் குத்தி எடுத்தார்கள். அப்போது நபி அவர்கள் அவரை கடந்து சென்ற போது இவ்விருவரும் நோன்பை முறித்து கொண்டார்கள் என்று சொன்னாங்க. ஒரு சம்பவம், ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தொடர்பாக ஒரு சம்பவம். அது இந்த சம்பவத்தில் எப்படி வருது, அவங்க நோன்பு வச்சிருந்தாங்க, நோன்பு வச்ச நிலையில ரத்தம் குத்தி எடுத்தாங்க. ரசூல்லா அவங்கள கிராஸ் பண்ணி போகும் பொழுது நோன்பு வச்சாலும் நோன்பு ரத்தம் குத்தி எடுக்கிறாலும் ரத்தம் கொடுத்தாலும் ரெண்டு பேருமே நோன்பை முறித்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருகிறது. இதுல இதனுடைய உள் சட்டம்லாம் தனி. இதுல இப்னு ஹஜர் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு ருவாத்துஹு குல்லுஹும் மின் ரிஜாலில் புகாரி, இந்த செய்தியின் அறிவிப்பாளர்கள் எல்லோருமே புகாரியின் அறிவிப்பாளர்கள். எப்படி சொல்றாரு பாருங்க, மின் ரிஜாலில் புகாரின்னு என்ன அர்த்தம்? இந்த செய்தியின் அறிவிப்பாளர்கள் அனைவரும் புகாரியின் அறிவிப்பாளர்கள். புகாரியின் அறிவிப்பாளர்கள் சொன்னா நம்பகத்தனத்துல உச்சம்னு அவரை பொறுத்தவரையிலையும், இப்னு ஹஜர் அவங்கள பொறுத்தவரையிலையும், அதிகமான இமாம்களை பொறுத்தவரையிலையும் ஓ தனித்தனியா அறிவிப்பாளரை விமர்சனம் பண்றதை விட எப்படி சொல்லிடுவாங்கன்னா ரிஜாலுல் புகாரின்றாங்க. இது எல்லாருமே புகாரில் வரக்கூடிய ஆட்கள் தான், பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். எல்லாருமே புகாரில் வரக்கூடிய ஆட்கள் தான். இல்லா இருந்தாலும் அன்னஃபில் மத்தனி, கருத்துல சிக்கல் இருக்கு, மா யுன்கரு, இந்த செய்தியின் கருத்தில் மறுக்கப்பட வேண்டிய அம்சம் இருக்கிறது. கருத்தை ஏற்றுக்க முடியாது. அறிவிப்பாளத்தோடெல்லாம் புகாரில் வரக்கூடிய ஆட்கள் தான், கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறார். ஏன் கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது? கருத்து நடிப்பில் விமர்சனம் பண்றாரு. இல்ல அன்ன ஃபீஹி அன்ன தாலிக்க கான ஃபில் ஃபத்ஹி வ ஜாஃபரு கான குத்தில கபுல தாலிக். இந்த சம்பவம் ஃபத்ஹ் மக்காவின் போது நடைபெற்றதாக வருகிறது. ஆனால் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த சம்பவம் தொடர்புடைய ஜாஃபர் அவர்களோ மக்கா வெற்றி கொள்ளப்படுவதற்கு முன்பே கொல்லப்பட்டு விட்டார். அவர் எப்படி கேள்வி எழுப்புறாரு?
ஜாஃபர் தான் இந்த சம்பவத்தில் வர்றாரு. இந்த சம்பவம் எப்போ நடக்கிற மாதிரி வருது? மக்கா வெற்றி கொள்ளப்படுகிற அந்த அந்த நேரத்தில் நடைபெறுவதை போல் இந்த சம்பவம் வருகிறது. நான் அறிவிப்பாளர் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன், எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. ஆனால் அறிவிப்பாளர் தொடரை தாண்டி இந்த செய்தியின் கருத்துல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. ஏன்? ஜாஃபர் தானே இந்த சம்பவத்தில் வர்றாரு, மக்கா வெற்றி கொள்ளப்படும் பொழுது அவர் தான் அதுக்கு முன்னாலேயே குத்தி கொல்லப்பட்டு விட்டாரே. மக்கா வெற்றி கொள்ளப்படுவதற்கு முன்பே கொல்லப்பட்ட ஒரு நபர் எப்படி மக்கா வெற்றியின் போது அந்த சம்பவத்தில் அவர் இருக்க இயலும்? அப்ப இங்க ஏதோ தப்பா அறிவிக்கப்பட்டிருக்கு, ஏதோ ஒரு மிஸ்ஸிங் நடந்திருக்குது, சம்திங் நடந்திருக்குது. ஆகையினால் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு இந்த செய்தியை மறுத்துட்டார். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? புகாரியினுடைய அறிவிப்பாளர்கள் என்று வகைப்படுத்தப்பட்ட ஆட்கள் உள்ள ஒரு செய்தியை தானே ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ட்டாரு. இப்ப இப்னு ஹஜர் யாரு? அவர் ஹதீஸ் மறுப்பாளரா? அவர் முஃதஸிலாவா? யார் யாரு? அப்ப உங்களுக்கு என்ன குர்ஆனுக்கு முரண்னு சொல்லி மறுக்கிறது பிரச்சனையா? இது குர்ஆனுக்கு மாத்தமா இருக்கு, ஏனைய நபிமொழிகளுக்கு மாத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அது ஒரு சிக்கலா இருக்குதா? இமாம் இப்னுல் ஜவுசி சொல்றாரு, அல் மௌதுஆத் என்கிற நூல்ல இருக்கு, வகது யக்கூனுல் இஸ்னாது குல்லுஹு சிகாத். சில வேளை அறிவிப்பாளர் தொடர் முழுமையையும் நம்பகமானவர்களாக இருப்பார்கள், அறிவிப்பாளர் தொடர் முழுமையையும் நம்பகமானவர்களாக இருப்பார்கள். ஆனால் வயக்கூனல் ஹதீசு மௌதுஅன் அவ் மக்லூபன், ஆனால் அந்த ஹதீஸ் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸாக இருக்கும் அல்லது மக்லூப் என்கிற தரத்தில் அமைந்த செய்தியாக இருக்கும், ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு இமாம் இப்னுல் ஜவுசி சொல்றார். இப்ப இவர் என்ன சொல்கிறார்? அறிவிப்பாளர் தொடர் அனைத்தும் சரியா இருக்கும்ட்டார். ஏதோ ஒரு சின்ன ஒரு அறிவிப்பாளர்கிட்ட பிரச்சனை இருக்கும்லாம் சொல்லலை. அறிவிப்பாளர் குல்லுஹு சிகாத், எல்லாருமே நம்பகமானவர்களா இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் சுட்டி காட்ட முடியாது. ஆனால் அந்த செய்தி கருத்தின் அடிப்படையில் பார்த்தால் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்கிற தரத்தில் இருக்கும், ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறார். அறிவிப்பாளர் தொடரெல்லாம் சரியா இருக்கு, ஆனா அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தின்னு சொன்னா கருத்தை வச்சு தானே. அப்ப நம்ம கருத்தின் அடிப்படையில் ஒரு ஹதீஸை, ஒரு செய்தியை, நபியின் பேரால் சொல்லப்பட்ட செய்தியை இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இது குர்ஆனுக்கு மாத்தமா இருக்கு, இது ஹதீஸுக்கு மாத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னா இது வழிகேடுனா நீ எங்கிருந்து வழிகேடர்களுடைய பட்டியலில் ஆரம்பிக்கணும்? இமாம் இப்னுல் ஜவுசி யாருன்னு சொல்லு, அவரும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ட்டார். அறிவிப்பாளத்தோடலாம் சரியா தான் இருக்கும், கருத்து ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கிற மாதிரி இருக்காது, அதனால அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி தான் நான் முடிவெடுக்கணுங்கிறாரு. அப்ப இப்ப இமாம் இப்னுல் ஜவுசி யாரு? அப்ப இமாம்கள் சொன்னா பிரச்சனை இல்லை, நாம ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது அதை மக்களினுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டு வழிகேடு என்று தவறாக சித்தரிக்க முயல்கிறார்கள். இந்த தவறான கருத்தை தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. இதை விட தெளிவா பாருங்க, இமாம் ராசி அவங்க சொல்றாங்க, அன்னஹு கது ஹசல ஃபில் இஹ்பார் மாலா யஜூசு நிஸ்பத்துஹு இலர் ரசூல். இமாம் ராசி என்ன சொல்றாருன்னா, அவர் சொல்ற வார்த்தை ரொம்ப சுருக்கமா சொல்றாரு, அழகா சொல்றாரு. எப்படி சொல்றாரு? அன்னஹு கது ஹசல ஃபில் அக்பார் மாலா யஜூசு நிஸ்பத்துஹு இலர் ரசூல். சில செய்திகள் நபி அவர்கள் பேரில் சொல்லப்படுகிற சில செய்திகள் வந்துள்ளது, ஆனால் உண்மையில் அந்த செய்திகளை நபி அவர்களோடு இணைக்கவே முடியாது. எப்படி சொல்றாரு பாருங்க, நபி அவர்களின் பெயரில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனால் உண்மையில் அதன் கருத்தின் அடிப்படையில் பார்த்தால் அந்த செய்திகளை நபி அவர்களோடு இணைக்க முடியாது. வலா யக்பலு தஅவீல், மாற்று விளக்கமும் கொடுக்க முடியாது. மாற்று விளக்கம் கொடுத்தா கூட அந்த விளக்கத்தை அந்த செய்தி ஏற்றுக்கலை, மாற்று விளக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாது.
ரசூலுல்லாவோட இணைக்கவே முடியாத விதத்திலெல்லாம் சில செய்திகள் இருக்கிறது. ஒய்தாக்கான கதாலிக்க, அப்படி சில செய்திகள் இருக்கும் பட்சத்தில் வஜபல் கத்உ பி கௌனிஹி கதிபா, அந்த செய்திகளை பொய்யான செய்தி என்று நாம் முடிவெடுக்க வேண்டும். யார் சொல்றா? இமாம் ராசி. அப்ப இமாம் ராசி அவர்கள் சொல்றாங்க, ரசூல்லா பேர்ல சொல்லப்பட்டுச்சுன்னு மட்டும் பார்க்காத, அந்த கருத்தை ரசூல்லாவோட இணைக்கவே முடியாது. அப்படி இணைக்க முடியாத ஒரு செய்தியா இருந்தா விளக்கமும் நீ விளக்கம் கொடுத்து பாருங்கிறார், விளக்கம் கொடுத்து பாரு. ஆனா வலா யக்பலு தஅவீல், விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளாத செய்திகளும் இருக்கிறது. என்ன விளக்கம் கொடுத்து பார்த்தாலும் ஏத்துக்க முடியல. இப்ப நம்ம அப்படித்தானே சூனியம் தொடர்புடைய செய்தியெல்லாம் என்ன விளக்கம் கொடுத்தாலும் ஏத்துக்க முடியுதா? என்னென்ன விளக்கம்லாம் கொடுத்தாங்க ஒரு நேரத்துல? அது ஒரு காலத்தில் சூனியம் இருந்தது, அதுக்கப்புறம் சூனியம் காணாம போயிருச்சு. இப்ப எங்களுக்கு வைங்கப்பான்னு சொன்னா அது காணாம போயிருச்சு. ஏன்னா ஆளு காணாம போன மாதிரி சூனியங்கிற கலை காணாம போகுதுங்கிறீங்க, அது ஒரு பெரிய கலை, அப்படி பிரம்மாண்டம் அது இதுன்னு சொல்லிவிட்டு எங்களுக்கு சூனியம் வைங்கன்னு சொன்னோம்னா திடீர்னு என்ன இல்ல அது காணாம போயிருச்சு. எதுப்பா காணாம போச்சு? சூனியங்கிற கலையே காணாம போயிருச்சுன்ட்டாங்க. இந்த மாதிரி அந்த விளக்கம்லாம் உட்காருதா? அந்த செய்தியில போய் உட்காருதா? நபி அவர்கள் சூனியம் வைக்கப்பட்டதான செய்திக்கு எந்த விளக்கம் கொடுக்காத ஏத்துக்க முடியுதா? உம்மு ஹராம் தொடர்புடைய செய்திக்கு எந்த விளக்கம் கொடுத்தாலும் ஏத்துக்க முடியுதா? ரத்தபந்த உறவு என்பதற்கு எந்த சான்றும் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. அப்படி இருக்கும்போது அது ரசூலுல்லாஹ்வுடைய ஒழுக்கத்துக்கு மாத்தமா இருக்கிறது, ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித்தந்த ஒழுக்க முறைகளுக்கு பண்புகளுக்கு மாற்றமாக இருக்கிறது. எந்த விளக்கம் கொடுத்தாலும் விளக்கம் போய் உட்காரலை. அப்ப அதைத்தான் சொல்றாரு இமாம் ராசி, சில செய்திகள் இருக்கு, கருத்தின் அடிப்படையில் ரசூலுல்லாஹ்வோட இணைக்க முடியல, விளக்கம் கொடுத்து பார்த்தாலும் விளக்கமும் சரியா உட்காரல, ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட செய்திகள் இருக்குமேயானால் வஜபல் கத்உ பி கௌனிஹி கதிபா, அந்த செய்திகளை பொய்யான செய்தி என்று நீங்கள் முடிவெடுத்து விட வேண்டும். விளங்குதா? அதே மாதிரி இமாம் ஹத்தீபுல் பக்தாதி அது சமீபத்தில் கூட அதுல என்ன சொன்னாங்க தெரியுமா? மூளை வந்து கொஞ்சம் கூட இல்லைங்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு ஆதாரம். இமாம்கள் மறுத்தாங்களா இமாம்கள் மறுத்தாங்களான்னு கேட்டாங்க. இப்ப நிறைய இமாம்கள் இருக்கிறாங்களப்பா, உதாரணத்துக்கு ஹத்தீபுல் பக்தாதி இருக்கிறாரு, அவரு கூட ஆதாரப்பூர்வமான செய்தின்னு மட்டும் இருந்தா போதாது, கருத்தை கவனிக்கணும். அவர் எப்படி சொல்றாருன்னா ஆரம்பிக்கும் போதே அப்படித்தான் ஆரம்பிக்கிறார். இதா ரவசிகத்துல் மாமூன், நம்பகமானவர்கள் உறுதியானவர்கள், ஹபரன் ஒரு செய்தியை அறிவித்தால், முத்தசிலல் இஸ்னாத் அறிவிப்பாளர் தொடரெல்லாம் சரியாக இணைந்துள்ள, இடையில எங்கேயுமே முறிவு இல்லை, எந்த இடைப்பட்ட ஒரு ஆள் விடுபட்டு போயிட்டாரெல்லாம் இல்லாம முழுமையாக அறிவிப்பாளர் சங்கிலி தொடர் பூர்ணமாகி உள்ள விதத்தில் ஒரு நம்பகமான உறுதியான அறிவிப்பாளர் ஒரு செய்தியை அறிவித்தால் ருத்தபி உமுர், அது பல காரணங்களால் அந்த செய்தி மறுக்கப்படும். அவர் ஆரம்பிக்கும் போது எப்படி அறிவிக்கிறார் ஆரம்பிக்கிறாருங்க, நம்பகமானவர் தான், உறுதியானவர் தான், அறிவிப்பாளர் தொடர் சங்கிலி தொடர்ல எங்கேயுமே எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் அப்படிப்பட்ட நபர்கள் அறிவிக்கிற செய்தி கூட சில காரணங்களால் மறுக்கப்படும். அவர் அதுக்கு காரணத்துல ஒரு காரணமா சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, குர்ஆனுக்கு மாற்றமாக இருப்பது, ஐ யுகாலிஃப நஸ்ஸல் கிதாபி அவி சுன்னத்தில் முத்தவாத்திரா, ஒன்று குர்ஆனினுடைய சான்றுக்கு நேரடி சான்றுக்கு மாற்றமாக இருக்கும், அல்லது முத்தவாத்திரான நபிமொழிகளுக்கு மாற்றமாக இருக்கும். இப்படி இருக்குமேயானால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்பகமானவர் சொன்னாலும் அந்த செய்தி ஏற்றுக்கொள்ளக்கூடாது, மறுக்கணும். ஹத்தீபுல் பக்தாதி சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னோம்.
இதுக்கு விளக்கம்ங்கிற பேர்ல பத்து பேர் வீடியோ கொடுத்துருக்காங்க. சலப்புகள்ங்கிறதுக்கு தான் ஒரு அமைப்பு கிடையாதுல்ல உங்களுக்கு. யாரும் எந்த நிலைப்பாட்டையும் சலப்புன்னு சொல்லி கொண்டா அதுல உள்ள ஒரு பெரிய சேஃப்டி என்ன, அவங்ககிட்ட போய் நீ பிறையில் எந்த நிலைப்பாட்டில் இருக்குன்னு கேட்க இயலாது. ஏன் சலப்புங்குவான், நீங்க எப்பங்க பெருனா நாங்க சவுதி. இன்னொருத்தர் சலப்புங்குவார், உங்களுக்கு எப்ப பெருனா எங்களுக்கு வந்து உக்ரைனுன்றவார். ஒருத்தன் சவுதி எடுத்தா ஒருத்தன் லிபியாவை எடுக்கிறான், இன்னொருத்தன் பார்த்தா உக்ரைனுக்கு போறான். இந்த வாட்டி உக்ரைன்ல சண்டையா இருக்கிறதுனால அதுக்கு பக்கமா லிபியாவுக்கு போறோம். இப்படி இது ஒரு குரூப்லாம் இருக்குது. சவுதி அடிப்படையாக கொண்டும் லிபியா போன்ற அந்த நாடு தான் பூகோள அடிப்படையில் பிறை அங்கே தான் ஃபர்ஸ்ட் தெரியும். யார் உங்களுக்கு விஞ்ஞானி, எந்த விஞ்ஞானி சொன்னது அதை? அதனால அங்கே பிறை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருச்சுன்னா நாங்கள் நோன்பை டிக்ளேர் பண்ணிடுவோம். இப்படி ஆளாளுக்கு ஒரு நிலைப்பாட்டை சொல்லிக் கொள்ளலாம். அது மாதிரி பத்து சலப்புங்கிற பேர்ல பத்து பேர் விளக்கம் சொன்னாங்க. எந்த விளக்கமும் உருப்படியான விளக்கம் கிடையாது. கத்தீபுல் பகதாதி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒருத்தர் சொல்றாரு, இவங்க கூகுளை பார்த்து சொல்றாங்க. கூகுள் பிரச்சனையா புக்கு பிரச்சனையா? இப்போ எல்லாருமே இணையதளத்துல தானே செக் பண்றோம். ஒரு நமக்கு கையில கிடைக்காத புத்தகங்கள்லாம் கூட எங்க இருக்குது? இணையதளத்துல கிடைக்கிறது. கூகுளில் போட்டீங்கன்னா அந்த புக்கை நீங்க டவுன்லோட் பண்ணிடலாம், அல்லது பர்ச்சேஸ் பண்ணிடலாம், காசு கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிடலாம். உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் ஒரு புத்தகத்தை வாங்க முடியும். அப்போ கத்தீபுல் பகதாதி சொல்லியிருக்கிறாரு, இந்த புத்தகத்தில் இருக்கிறது பாகம் பக்கம்லாம் சொல்லி சொல்றோம். அதுக்கு இவங்க பதில் என்ன? கூகுளை பார்த்து சொல்றாங்கங்க. கூகுளை பார்த்து சொன்னா அந்த புக்கு இருக்கா இல்லையா அதை சொல்ல வேண்டியதானே. கத்தீபுல் பகதாதி சொல்லியிருக்கிறாரா? இன்னைக்கு வரையிலும் பதில் வரல. கத்தீபுல் பகதாதிக்கு மட்டும் கிடையாது. இப்ப நாம உங்களுக்கு சொன்ன எந்த தகவலும் புதிய தகவல்லாம் கிடையாது. ஆரம்பத்திலிருந்தே அவர்களிடத்தில் நாம் வைத்த கட்டுரைகளாக, பேச்சுக்களாக நம்ம வச்ச வாதங்கள், விஷயங்கள் தான். இதுல எந்த ஒண்ணுக்காவது புலம்பலை தவிர, ஹதீஸ மறுக்கிறாங்க ஹதீஸ மறுக்கிறாங்க வழிகேடு என்கிற கூப்பாடை தவிர, புலம்பலை தவிர உருப்படியான ஒரு பதில். அறிவிப்பாளத்துடன் சரியா இருந்தாலும் அதன் கருத்தை கவனிக்க வேண்டும். அதன் கருத்து குர்ஆனுக்கு மாற்றமாக இருந்தால், நபி அவர்கள் சொன்ன ஏனைய நபிமொழிகளுக்கு மாற்றமாக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கின்ற பொழுது அதுக்கு அவங்க சரியான ஒரு பதில் சொல்லக்கூடியவர்களாக இல்லை. இப்போ இதுல நீங்க இப்போ இந்த இந்த செய்திகளெல்லாம் வச்சு அவங்ககிட்ட பேசுறதுன்னு ஒன்று இருக்கு. இதை விட சிம்பிளா நீ வழிகேட ஹதீஸை மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா ஃபர்ஸ்ட் நீ எடுத்த எடுப்புல கேட்க வேண்டியது என்ன சொல்றதெல்லாம் ரெண்டாவது வைப்பா. அறிவிப்பாளத்தோட சரியா உள்ள செய்தியை மறுத்தா வழிகேடர், காஃபிர், அவன் பின்னால் தொழக்கூடாது. இதானே ஆயிஷா மறுத்திருக்கிறாங்களா இல்லையா அதுக்கு மட்டும் சொல்லு. இப்படிதான் கேட்கணும் நீங்க எடுத்த எடுப்புல என்ன இந்த ரெண்டாவதுலாம் மோத்தசிலா ஜஹமியான்னு ஒன்று நிறைய பேச வேண்டி இருக்குது, அதையும் சேர்த்து சொல்லிருங்க. நீ ஜஹமியா ஜஹமியான்னு சொல்லிட்டு அலையிற, நான் இல்லை பாய் வேற எவனோ சொன்ன அதையெல்லாம் என்கிட்ட கேட்டுறாதீங்கன்னு புலம்புவான். இல்ல நீ அதுல ஒரு ஆளு நான் கேள்விப்பட்டேன் ஜஹமியான்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஹவாரிஜின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அதை பத்தி ஒன்று நிறைய பேச வேண்டியிருக்கு, அதையெல்லாம் நான் ரெண்டாவது பேசுறேன். ஃபர்ஸ்ட் சொல்லு, ஆயிஷா அறிவிப்பாளத்தோட சரியா உள்ள செய்தியை மறுத்திருக்கிறாங்களா இல்லையா? மறுத்திருக்கிறாங்க. பட்டியலா மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஆயிஷா அவங்க முஸ்லீம்ல எட்நூத்தி எண்பத்தி மூணு, இந்த நாய் கழுதை பெண்ணு இந்த மூணு பேரும் குறுக்க போனா தொழுகை முறிந்து விடும்னு முஸ்லீம்ல எட்நூத்தி எண்பத்தி மூணு இந்த இலக்கத்துல ஒரு செய்தி வருது. அந்த செய்தி யார் ஏத்துக்கல?
ஆயிஷா ஏத்துக்கல. அப்ப முஸ்லீம்ல எட்நூத்தி எண்பத்தி மூணாவது இலக்கத்தில் உள்ள செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஏற்கவில்லை. அது ஏற்கவில்லை என்பது தொடர்பான செய்தியை புகாரில் ஐநூத்தி பதினொன்னு. ஆயிஷா அந்த செய்தி முஸ்லீம்ல உள்ள செய்தியை ஏத்துக்கலங்கிறதுக்கு ஆதாரம் எது? புகாரில் ஐநூத்தி பதினொன்னு. இதை நீங்க பார்க்கலாம். இப்ப ஆயிஷா யாருப்பா சொல்லு? முஸ்லீம்ல செய்தி இருக்கு, ஒரு தொழுகையாளியின் குறுக்க பெண்ணு போனா, கழுதை போனா, நாய் போனா அந்த தொழுகையாளியின் தொழுகை முறிந்து விடும் இப்படின்னு முஸ்லீம்ல செய்தி இருக்கு. இது ஆயிஷா ஏத்துக்கல, மறுத்துட்டாங்க. ரசூல்லா இப்படி சொல்லவே இல்லைங்கிறாங்க. ஏன்? அவங்க தன்னுடைய நடைமுறையை பொருத்தி பார்க்கறாங்க. நான் தான் ரசூல்லாவுக்கு முன்னால குறுக்க படுத்திருந்தேனே, ரசூல்லா எனக்கு முன்னால தொழுதுகிட்டானே இருந்தாங்க. தொழுதுகிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம கீழே சஜிதாவுக்கு வரும்போது காலை குத்துவாங்களே, காலை நான் மடக்குவேனே, அப்ப குறுக்க போனாலே தொழுக முடியும்னா நான் குறுக்க படுத்துக்கிட்டே இருந்தேனே ரசூல்லாவுக்கு முன்னாலே, தொழுதுகிட்டு தானே இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஆகையினால இதை நபி நாயகம் சொன்னாங்கன்னு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ட்டாங்க. விளங்குதா? அப்ப ஆயிஷா அவங்க யாருப்பா சொல்லுன்னு கேட்கணும். அதே மாதிரி சகுனம் மூணுல இருக்கு அப்படின்னு சில செய்திகள் வருது. எந்தெந்த செய்திகள்லாம் வருது? மூணுனா என்ன? பெண்ணு, வீடு, வாகனம். பெண், வீடு, வாகனம், இந்த மூணுலையுமே சகுனம் இருக்கிறது. இந்த மூணுல மட்டும் சகுனம் பார்க்கலாம் அப்படின்னு ரசூல்லா சொன்னதா புகாரில இருபத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு, ஐம்பது தொண்ணூத்தி மூணு, ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு, இதெல்லாம் புகாரி நம்பர். முஸ்லீம்ல நாற்பத்தொன்னு இருபத்தி ஏழு, நாற்பத்தொன்னு இருபத்தி எட்டு, இந்த செய்திகள் எல்லாம் இருக்கு. பெண்ணு, வீடு, வாகனம், இந்த மூணுலையுமே சகுனம் இருக்கிறது, பார்க்கலாம் ரசூல்லா சொன்னாங்க. ஆனா இந்த செய்தியை இப்ப நம்ம சொன்னோம்ல, இவ்வளவு இலக்கத்தில் உள்ள செய்தியை ஆயிஷா ஏத்துக்கலை. அது எப்படி ரசூல்லா சொல்லியிருப்பாங்க இந்த மூணுலையும் சகுனம் இருக்குன்னு? ரசூல்லாவுடைய பிரச்சாரம் அது இல்லையே. ரசூல்லா என்ன சொன்னாங்க? உங்களுக்கு ஏற்படுகிற எந்த துன்பமா இருந்தாலும் அது அல்லாஹ்வின் புறத்தில் ஏற்கனவே விதித்த விதிப்படி தான் நடக்கிறது. இதைத்தான் ரசூல்லா சொன்னாங்க. அறியாமை காலத்தில் உள்ள மக்கள் சகுனம் பார்த்திருக்கிறாங்க, இப்படித்தான் ரசூல்லா சொன்னாங்க. இந்த மூணுலையும் சகுனம் இருக்குன்னு ரசூல்லா சொல்லல, ஆணித்தரமா மறுத்துட்டாங்க. அப்ப புகாரியில் நம்ம சொன்ன அவ்வளவு இலக்கத்தில் பதிவான செய்திகளை ஆயிஷா மறுத்துட்டாங்க, ஏற்கல. முஸ்லீமில் பதிவான செய்தி ஆயிஷா ஏற்கல, மறுத்துட்டாங்க. இப்ப ஆயிஷா யாரு? இது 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 எல்லாமே இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கு, உங்களுக்கு புத்தகத்துல நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஒரு கேள்விக்கு அவர்களிடத்துல பதில் வந்து விட்டால் போதும். இந்த ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா? எங்களை பார்த்து சொல்லலப்பா, நாங்க எந்த செய்தியை மறுக்கிறோம்? நீங்க ரசூல்லா பேர்ல சொல்ற அசிங்கத்தை நாங்க மறுக்கிறோம், ஆபாசத்தை மறுக்கிறோம். ஒரு அந்நிய பெண்மணியை இன்னொரு ஆளுக்கு பால் கொடுங்கன்னு சொன்ன அசிங்கத்தை மறுக்கிறோம், ஆபாசத்தை மறுக்கிறோம். ரசூல்லா ஒரு அந்நிய பெண்மணியோட தனிமையில் இருந்தாங்க, பேன் பார்க்க அனுமதிச்சாங்கன்னு சொன்ன அசிங்கத்தை மறுக்கிறோம், ஆபாசத்தை மறுக்கிறோம். ரசூல்லாவுடைய கண்ணியத்திற்காக அந்த செய்தியை நாங்க மறுக்கிறோம். இஸ்லாத்தின் கண்ணியத்திற்காக அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறோம். குர்ஆனுக்கு மாத்தமா இருக்கு, ரசூல்லா சொன்ன ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளுக்கு மாத்தமா இருக்குங்கிற காரணத்தினால. அதனால எங்களை பார்த்து ஹதீஸ் மறுப்பாளருங்கிறிய, வழிகேடர்னு சொல்றிய, ஆயிஷா யார்? இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. ஒருத்தண்டையும் பதில் இல்லை. ஒரே ஒருத்தர் ஒன்று ரெண்டு பேர் மட்டும் என்னமா சொல்லுவாங்க, ஆயிஷா தப்பு பண்ணிட்டாங்க, ஓஹோ நாங்க செஞ்சா வழிகேடு, நாங்க செஞ்சா காஃபிரு, எங்களுக்கு பின்னால் இன்னும் தொழக்கூடாது, ஆயிஷா செஞ்சாங்க, இமாம்கள் பண்ணாங்கன்னா இமாம்கள் தவறளித்து விட்டார்கள், அது தவறு. விளங்குதா உங்களுக்கு? இதுலயே இவர்கள் எவ்வளவு பெரிய வேடதாரிகள் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். வாஹுர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.